Kerala lottery guessing இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாறாம் தேதியோட கொடுக்கலாம். பதினஞ்சாம் தேதி வந்து உங்களுக்கு ஆகஸ்ட் பதினஞ்சு. அதனால் நமக்கு நாளைக்கு வந்து உங்களுக்கு ரிசல்ட்டு கிடையாது. இன்றைக்கி தான் நமக்கு இன்றைக்கி karunya நாளைக்கு வந்து நாளைக்கு வந்து karunya வரப்போது. இன்றைக்கி karunya plus ஆடினாங்க. karunya ப்ளஸில் நமக்கு டபுள்ஸ் எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ஜீரோ ஜீரோ ரெண்டுன்னு எடுத்திருந்தாங்க. ஒரு அருமையான மெத்தேடு. அதே மாதிரி நாளையை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆகஸ்ட் பதினஞ்சு. அதனால் நமக்கு ட்ரா இல்லை, நாளைக்கு வந்து இல்லை. அதுக்கப்புறம் நாளை மறுநாள் வந்து உங்களுக்கு ட்ரா இருக்குது பதினாறாம் தேதி. அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். கண்டிப்பாக இன்றைய நாள் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எப்படிலாம் இந்த karunya வரக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். ஏன்னா இதில் ரொம்ப சிம்பிளாக உங்களுக்கு ஒரு மெத்தேடு கொடுக்குறேன். நீங்கள் நாளைக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது நாளைக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக கொடுக்குறேன். ஒன்றும் இல்லைங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி பதினேழு அப்படிங்கிற நம்பர் இருக்குது, ஏழ்நூற்றி பத்தொம்போது, அதே மாதிரி இரநூத்தி தொண்ணூற்றி நாலு. அப்போ இதை வச்சு பார்க்கும்போது நமக்கு இங்கே ஒரு ஒன்பதாம் நம்பர் இருக்கா? ஓகே. அடுத்து இதில் ஒரு ஒன்பதாம் நம்பர் இருக்கா? ஓகே. இங்கே ஒரு ஒன்பதாம் நம்பர் இருக்கா? ஓகே, எடுத்துக்கலாம். இப்போ மூணு ஒன்பதாம் நம்பர் இருக்குது. அப்போ ஏழாம் நம்பர் எடுத்திங்கன்னா நமக்கு இங்கே ரெண்டு ஏழாம் நம்பர் கிடச்சிருக்கு. சரிங்க, ரெண்டு ஏழாம் நம்பர், ரெண்டு நாலாம் நம்பர், ரெண்டு ரெண்டாம் நம்பர், ரெண்டு ரெண்டாம் நம்பர் கிடச்சிருக்கு. அதே மாதிரி ரெண்டு ஏழாம் நம்பர் கிடச்சிருக்கு. அதையும் நீங்கள் கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு சூப்பரான மெத்தட். அப்போ நமக்கு இங்கே வந்திருக்க மூணு நம்பருமே நமக்கு பிரதானமாக வரக்கூடிய நம்பராக இருக்குது. ஏழு ஒன்பது ரெண்டு அப்படிங்கிற நம்பர் அதிகமாக இருக்குது. இதில் வந்து ரெண்டாம் நம்பர் வைக்கிறாங்களா அப்படிங்கிறத விட நமக்கு நம்ம எப்போயுமே ஒரு நம்பர் தான் கொடுப்போம். அதான் ஏழாம் நம்பர் வந்தால் ரெண்டாம் நம்பர் கொடுக்க மாட்டோம், ரெண்டாம் நம்பர் வந்தால் ஏழாம் நம்பர் கொடுக்க மாட்டோம். பட் அதுக்குள்ளேயே உங்களுக்கு மேட்சாக இருக்கும். நாளைய பொறுத்த வரைக்கும் வாய்ப்பு இருக்குது, நாளைக்கு பொறுத்த வரைக்கும் வாய்ப்பு இருக்குது. karunya பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் என்ன ஆடுவாங்க, அவங்களோட ட்ரா நம்பர் என்னவோ அதை ஆடுவாங்க. சரிங்களா? ட்ரா நம்பர் என்ன இருக்குது? அப்போ நமக்கு ஏழ்நூற்றி பத்தொம்போது அப்படிங்கிற ட்ரா நம்பர் இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்க, தொள்ளாயிரத்தி பதினேழு கொடுத்தாங்க. அப்போ மறுபடியும் அதில் ஒன்பது ஏழு ஒன்று ஏழு ஒன்று ஒன்பது. அப்போ மறுபடியும் நமக்கு இதே மெத்தட் தான் நமக்கு திரும்ப ஃபாலோ ஆகுது. இதை வச்சு பார்க்கும்போது நமக்கு மா மறுபடியும் நாளைக்கு என்னாச்சும் வரக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக நாளைக்கு karunya ப்ளஸை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் வந்து நமக்கு பெண்டிங் நம்பர், அதாவது அவங்க நம்பர் எடுத்து ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது எழுநூற்றி பத்தொம்போது அப்படிங்கிற நம்பர்லேருந்து ஏதாவது மேட்ச் பண்ணி ஆடுறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்றைக்கி ஏதாவது பெண்டிங் நம்பர் ஏதாவது எடுத்து ஆடினாங்களா அப்படின்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப பெண்டிங்கில் எடுத்து ஆடுற மாதிரி தெரியல இன்றைக்கி. ஏன்னா இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து அடித்த நம்பரே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சிம்பிளாக ஆடியிருந்தாங்க. சரிங்களா? அதே மாதிரி இப்போ ஒன்றாம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் வந்து இன்றைக்கி வந்து பத்து. இதுதான் இங்கே தான் கதையே ஆரம்பிக்குது பாருங்கள், பத்து. சரிங்களா? அதுக்கு அடுத்து பார்த்து ரெண்டாம் நம்பர் ஒன்றாம் நம்பர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா பி போர்டு பதிமூணு. சரிங்களா? அடுத்து சி போர்டு முப்பத்தி மூணு. சரிங்களா? இப்போ இதுதான் அதிகமான பெண்டிங் நம்பராக இருக்குது ஒன்றாம் நம்பரு. அப்போ நாளைக்கு நீங்கள் என்ன எதிர்பார்க்கலான்னா கண்டிப்பாக ஒன்றாம் நம்பர் எதிர்பார்க்கலாமா அப்படிங்கிற அந்த கணக்கு வந்தாச்சு. சரியா? அப்போ ரெண்டு டைம் ஒன்றாம் நம்பர் கொடுத்துருக்காங்க, அதை கனெக்ட் பண்ணி நம்ம கொண்டு வரலாம். ஆனால் ட்ரா நம்பர் பேஸாக ஏதாவது கொண்டு வருவாங்க இல்லையா? அப்போ ஒன்றாம் நம்பருக்கான சான்ஸும் நமக்கு இங்கே இருக்குது அப்படின்னு நம்ம முடிவு பண்ணிக்கலாம். ஏன்னா ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் பத்து, பி போர்டில் பதிமூணு, சி போர்டில் முப்பத்தி மூணு நாளாக பெண்டிங். அப்போ கண்டிப்பாக நமக்கு ஒன்றாம் நம்பருக்கான சான்ஸும் இங்கே மேட்ச் ஆகுது. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து ரெண்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் நாலு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழு, சி போர்டில் ஏழு. இது கூட அந்தளவுக்கு இல்லை நமக்கு. அதுவும் இன்றைக்கி கூட நமக்கு ரெண்டாம் நம்பர் சி போர்டில் வந்துருச்சு. சரிங்களா? அதனால் நம்ம அதை விட்டுடலாம். அடுத்து மூணாம் நம்பர் எடுத்தீங்கன்னா மூணாம் நம்பர் வந்து நேற்று வந்துச்சு.
ரெண்டு ட்ராக் முன்னாடி தான் நமக்கு மூணாம் நம்பர் வந்துச்சு. சரிங்களா? அப்போ நம்ம அதை விட்டுடலாம். ரெண்டு நாள் தான் ஆயிடுச்சு வந்து. அதுவாக நமக்கு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழு, சி போர்டில் வந்து நமக்கு ஐம்பத்தி ஒன்பது நாள். இதுவும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர். ஒரே ஒரு போர்டு மட்டும் ஸ்ட்ராங்காக நின்றுட்டே இருக்குது. சி போர்டில் மட்டும் நிற்கிது. எப்படி வருது அப்படிங்கிறத பார்ப்போம். எப்போ வச்சு யார் அடித்து வின்னிங் வாங்குறாங்களோ கண்டிப்பாக அவங்க அதிர்ஷ்டசாலியாக தான் இருக்கணும். சரிங்களா? ஏன்னா அறுபது நாளாக வந்து அறுபது நாள் கழித்து ஒருத்தன் வச்சு வின்னிங் வாங்குறான்னா அவன் எவ்வளோ பெரிய அதிர்ஷ்டசாலியாக இருப்பான்னு பாருங்கள். அப்படி வாங்குறப்ப பார்ப்போம் யார் வாங்குறாங்களோ அவங்க நீங்களே நினச்சிங்க. இப்போ நீங்கள்லாம் யாராவது ஒருத்தங்க நீங்கள் வந்து மூணாம் நம்பர் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து வச்சு சி போர்டில் வச்சு வின்னிங் வாங்குனீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக பாராட்டுக்குரியவர்கள். ஏன்னா கண்டிப்பாக அந்த அதிர்ஷ்டங்கிறது அறுபது நாள் கழித்து உங்களுக்கு தான் உழுகணும் அப்படின்றத கணக்கு இருக்குது பார்த்தீங்களா? அதனால தான் நான் சொல்கிறேன். அது மாதிரி வச்சிங்கன்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு நீங்கள் அதிர்ஷ்டசாலின்னு நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். சரிங்களா? அடுத்து நாலாம் நம்பர் எடுத்திங்கன்னா நாலாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாறு, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டு. சரிங்களா? இதுவும் நமக்கு ஆல்மோஸ்ட் பக்கமாக ஆகிட்டு இருக்குது பெண்டிங் நம்பர். பார்ப்போம். அடுத்து அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் பத்து, பி போர்டில் வந்து இருபது, சொல்லவே வேணாம். சி போர்டில் மட்டும்தான் நமக்கு இப்போ ஒரு நாலு நாளாக பெண்டிங். அப்போ இதுவும் ரெண்டு போர்டு பெண்டிங்கு. அஞ்சாம் நம்பர் பெனிஃபிட்டாக நமக்கு வரணும். அதையும் கொஞ்சம் கணக்கில் வச்சுங்க. ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு இருபத்தி ஏழு, பி போர்டில் வந்து இன்னும் பெண்டிங்கில் தான் நிற்கிது. ஏ போர்டு இருபத்தி ஆறு நாளாக. சி போர்டில் வந்து நமக்கு ஒன்று, ஒன்று இன்னையோட சேர்த்துனா ரெண்டு. சரிங்களா? ரெண்டு. அடுத்து ஆமாம், நேற்று வந்துருச்சு, ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஆறாம் நம்பர் வந்துருச்சு. அதான் ரொம்ப நாளாக பெண்டிங் இருந்துச்சு, வந்துருச்சு. அது போக இனி சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு பதிமூணு நாளாக பெண்டிங், அதையும் நம்ம கணக்கில் வச்சுக்கணும். இதுலேயே ரெண்டு போர்டு பெண்டிங்கில் தான் நிற்கிது ஆறாம் நம்பர். கண்டிப்பாக அது நமக்கு மேட்ச் ஆகணும். இருக்கான்னு பாருங்கள் மெயினாக. சரிங்களா? அடுத்து நமக்கு எட்டாம் நம்பர் ஏழு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழு நம்பர் வந்து ஏ போர்டில் வந்து ஒரு எட்டு, பி போர்டில் வந்து பத்து, சி போர்டில் பத்து. இதுவும் நமக்கு ரெண்டு போர்டு பெண்டிங் ஆகிருச்சு. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. ஏன்னா பெண்டிங் பாருங்கள், பதினஞ்சு ட்ராக்கு மேலே ஆக ஆக உங்களுக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் ஆகிட்டு இருக்கு பார்த்தீங்களா? அதனால தான் சொல்கிறது எப்பயுமே இப்படி ஆடுவாங்கன்னு. சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் இருபத்தி மூணு, வா சாமி அதிகம். அடுத்து வந்து சி போர்டில் பொறுத்த வரைக்கும் சி போர்டில் வந்து நமக்கு இப்போ தான் ரீசெண்டாக ஒரு ரெண்டு மூணு ட்ராக் முன்னாடி வந்துச்சு. அதனால் மூணாம் நம்பர். அடுத்து பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு ரெண்டு நாளாக பெண்டிங்கில் இருக்குது, மூணு நாளாக பெண்டிங்கில் இருக்குது, மூணு நாளாக. சரிங்களா? அவ்வளோதான் பெண்டிங் நம்பரு. அடுத்து வந்து ஒன்பதாம் நம்பர் எடுத்தோன்னா ஒன்பதாம் நம்பர் நீங்கள் சொல்ல வேணாம், நமக்கு ஆல்ரெடி நிறைய டைம் வந்துருச்சு ஒன்பதாம் நம்பர். சரிங்களா? அதனால் நம்ம அதை விட்டுறலாம். ஒன்பதாம் நம்பர் பொறுத்த வரைக்கும் நிறையா இருக்குது. அதே மாதிரி இப்போ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு புதுசாக ஒரு நம்பர் உள்ளே கொண்டு வந்தாங்க. இன்றைக்கி வந்து என்னென்னா பதிமூணு நாளாக இருந்தால் ஜீரோ இன்றைக்கி உள்ளே கொண்டு வந்தாங்க. ஒரு அருமையான மெத்தடு, அருமையாக வின்னிங் வந்துருச்சு. சரிங்களா? ஜீரோ வந்து நமக்கு இன்றைக்கி வந்துருந்துச்சு ஏ போர்டில். அது போக இன்னும் வந்து நமக்கு எங்கெங்கே பெண்டிங்கில் இருக்குது, சி போர்டில் வந்து சி போர்டுலேயும் நமக்கு எடுத்துட்டாங்க, ரீசெண்டாக நமக்கு எடுத்துட்டாங்க. இனி வந்து நமக்கு இல்லை. சரிங்களா? அப்போ நமக்கு நாளைக்கு ஏ போர்டு என்ன வரலாம் அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு ஏழாம் நம்பருக்கான சான்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னு எடுங்க. எனக்கு ஏழாம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக பெஸ்ட்டாக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. யாருக்காச்சும் ஏழாம் நம்பர் கணக்கில் வருது அப்படின்னா எடுத்துக்கலாம். ஏழாம் நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது.
ஏழாம் நம்பருக்கான பெஸ்ட்டான வாய்ப்புகள் நாளைக்கு இருக்குது. ஏன்னா இன்றைக்கி ஒன்பதுக்கு ஏழு ஆடலாம், இல்லை ஜீரோக்கு ஏழு ஆடலாம், இல்லை ஒன்பதுக்கு ஏழு ஆடினாங்கன்னா அதே மாதிரி ஜீரோக்கு ஏழு ஆடலாம். ஜீரோக்கு ஏழு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். வருதான்னு பாருங்கள். அப்படி இல்லைன்னா நாலு நம்பர். ஏன்னா நான் என்ன எதிர்பார்த்து கொடுக்குறேன்னு வச்சுங்களேன். இப்போ வந்து பாருங்கள், ரொம்ப சிம்பிளாக நான் ஒரு சில நம்பர் கொடுக்குறேன். நாலு நம்பராக இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இங்கே ஏழாம் நம்பர் வைக்கிறாங்கன்னு வச்சுங்களேன். ஏற்கனவே ஒன்பது ஜீரோ ஜீரோ வச்சுட்டாங்களா, அதுக்கப்புறம் நாலு வரணும், தொள்ளாயிரத்தி நாலு வரணும், இல்லை தொள்ளாயிரத்தி ஏழு. இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே அதுக்கு போக ப்ளஸ் நமக்கு இங்கே ஒரு ஜீரோ இருக்குது, இங்கே ஒரு ஜீரோ இருக்குது. நானூறு ஆடலாம், இல்லை ஏழ்நூறு ஆடலாம். இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி கொடுக்குறேன். இருக்கான்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏழு நாலுங்கிற ரெண்டு நம்பருமே பெனிஃபிட்டாக வரணும், ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். சரிங்களா? ட்ரை பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்குது. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அடுத்து சி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா சி போர்டில் வந்து எனக்கு கொஞ்சம் பெனிஃபிட்டாக வரக்கூடிய நம்பர் வந்து ரெண்டாம் நம்பர். இதுங்க திரும்ப ரெண்டாம் நம்பர் வருதுன்னா, ஆமாம் நேற்று வந்து என்ன அடித்தாங்க, தொள்ளாயிரம் அடித்தாங்க. இன்றைக்கி என்ன பண்ணாங்க, ஜீரோ ரெண்டுன்னு அடித்தாங்க. இப்போ மறுபடியும் இங்கே ரெண்டாம் நம்பர் அடித்தாங்க, என்ன வரும், ஜீரோ ஜீரோ ரெண்டுன்னு வந்துருமா? இப்படி வரக்கும் வாய்ப்பு இருக்குது. அதை நம்ம எதிர்பார்த்து கொடுக்குறோம். இருக்கான்னு பாருங்கள். இல்லைங்க, நீங்கள் சொன்ன மாதிரி ரெண்டு அந்த இடத்துல ரெண்டாம் நம்பர் வரலன்னு என்னங்க பண்ணலான்னா ஒன்பது நம்பர் ஜீரோ ஜீரோ ஒன்பது. ஓகேவா? எப்படி பார்த்தாலும் இது மேட்ச் ஆகிற மாதிரி தான் நான் கொடுக்குறேன். கண்டிப்பாக இது உங்களுக்கு செட் ஆகணும்னு ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா karunya பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி தான் ஆடுவாங்க. இதை தாண்டி ஒன்றும் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அதனால் கொடுக்குறோம். மேக்ஸிமம் இந்த மாதிரி உங்களுக்கு கணக்கு வந்துருச்சுன்னா எடுத்துங்க. எனக்கு அது மாதிரி தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு ஏ போர்டு ஏழாம் நம்பர் நாலு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஏன்னா ரெண்டு ஜீரோவுமே ரொம்ப சின்ன நம்பர். இப்போ இதை விட பெரிய நம்பருக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. அப்போ ரொம்ப ரொம்ப சின்ன ஜீரோ ஜீரோ ரெண்டுங்கிறது ரொம்ப டவுன் நம்பரு. இப்போ இதை விட கொஞ்சம் பெரிய நம்பர் தான் ஆடுவாங்க, ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது அந்த கணக்கில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏழு நாலு ரொம்ப ஸ்ட்ராங்காகவும், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஒன்பது ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் கணக்கில் வருது. உங்களுக்கு ஏதாவது மேட்ச் ஆகுச்சு கணக்கு வருதுன்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். பெஸ்ட்டாக வரக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? அடுத்து சி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா சி போர்டில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் வந்து எனக்கு எட்டாம் நம்பர் பெஸ்ட்டு கொடுக்குறேன். எட்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இதில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஏன் எட்டாம் நம்பர் வரணும்னா எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம ஜீரோ ரெண்டு அப்படின்னு வரக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டுக்கு ரெண்டுக்கு ஜீரோ, ஜீரோவுக்கு எட்டு, ரெண்டுக்கு எட்டு அப்படிங்கிற மாதிரி நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குது. பட் எனக்கு அது மாதிரி தான் காமிக்குது. உங்களுக்கு எது எட்டாம் நம்பர் மேட்ச் ஆகுச்சுன்னா எடுத்துங்க. எட்டாம் நம்பர் மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு தெரிஞ்சு சி போர்டு எட்டாம் நம்பர் மேட்ச் ஆகிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. யாருக்காச்சும் சி போர்டில் எட்டாம் நம்பர் உங்களுக்கு மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கு அது மாதிரி வருது, உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். அதே மாதிரி ஒன்றாம் நம்பர் மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா ஒன்றாம் நம்பர் நம்ம என்னன்னு சொல்லிட்டேன். ஏன்னா கிட்டத்தட்ட வந்து நமக்கு ஏ போர்டில் ஒரு பத்து நாள் பெண்டிங்கு, பி போர்டில் பதிமூணு நாள் பெண்டிங்கு, சி போர்டில் முப்பத்தி ரெண்டு நாள் பெண்டிங். அப்போ மூணு போர்டுமே ஒன்றாம் நம்பருங்கிறது அதிகபட்சமான பெண்டிங்காக இருக்குது அப்படிங்கிறத முடிவுக்கு வந்துட்டோம். அப்போ நம்ம அதுலேருந்து ஏதாவது எடுக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அப்போ ஆல் போர்டு நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா எனக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப பெஸ்ட்டாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வருது. அந்த வகையில் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் அப்படின்னு எடுத்தோம்னா ஃபஸ்ட்டு வந்து எனக்கு இங்கே மேட்ச் ஆகணும், ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். ஏழாம் நம்பருக்கான சான்ஸ், நாலாம் நம்பர் மேட்ச் ஆகணும் ரொம்ப ஸ்ட்ராங்காக, எட்டாம் நம்பர் வரணும், ஒன்றாம் நம்பர் வரணும். இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இது வரணும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு இந்த மாதிரி நம்பர்கள் தான் ரொம்ப பெஸ்ட்டாக வந்து விழுகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி ஏதாவது வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு ஒன்றாம் நம்பர் மேலே அதிகமான டவுட் இருக்குது. இதை தாண்டி ஏதாவது ஒன்பதாம் நம்பர் எது மேட்ச் ஆகிறக்கும் நிறைய வாய்ப்பு இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.